Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் எப்படி மந்திர ஜபம் செய்தால் உடனடி பலன் கிடைக்கும், அதனை எப்படி நாம் உணர்வோம் என்பதனை இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். ஏனென்றால் தெய்வ உபாசனை செய்பவர்கள் மந்திர ஜபம் செய்வதிலேயே தவறு செய்கின்றார்கள். அப்படி செய்துவிட்டால் தெய்வமானது முழுமையாக அவர்களை ஆட்கொள்ளாமல் இருக்கின்றது. இப்படி இருந்தால் அவர்கள் வேண்டும் நேரத்தில் எல்லாம் தெய்வம் வராது. ஏதேனும் ஒரு சமயத்தில் தெய்வமே நினைத்தால் உங்களிடம் வரும். நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தெய்வத்தை அழைத்து உரிமையுடன் கேட்பதற்கு முறையாக மந்திர ஜபம் செய்ய வேண்டும். எனவே அனைவரும் மந்திர ஜபம் எப்படி செய்வது என்பதனை முதலில் கற்றுக்கொண்டு அதன் பிறகு தெய்வ உபாசனையோ அல்லது வசியம், மோகனம், ஸ்தம்பனம் போன்ற அஷ்ட கர்மங்களையும் சித்தி செய்து கொள்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். முதலில் நீங்கள் மந்திர ஜபம் செய்யத் தொடங்கும் முன்னதாக கால் மணி நேரமோ அல்லது அரை மணி நேரமோ உங்களுடைய சுவாசத்தை நன்றாக கவனித்து வர வேண்டும். அப்படி நீங்கள் கவனித்து வருவதனால் உங்களுடைய சுவாசத்தின் ஆற்றலை உங்களால் நன்றாக உணர முடியும். அதன் பிறகு உங்களுடைய புருவ மையத்தை நோக்கி உங்களுடைய கவனத்தை வைக்க வேண்டும். முக்கியமாக முதலில் கூறிய சுவாசத்தை கவனிக்காமல் நெற்றி புள்ளியில் சிந்தனையை வைக்க நினைத்தால் உங்களுக்கு தடுமாற்றமே ஏற்படும். நிச்சயமாக உங்களால் அது முடியாது. உங்களால் மட்டுமல்ல, யாராலும் முடியாது. முதலில் சுவாசத்தை கவனித்து அதன் பிறகே உங்களுடைய சிந்தனையை புருவ மையத்திற்கு வைக்க வேண்டும். அப்படி வைத்த பிறகு கண்களை மூடி கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்து கொண்டு உங்களுக்கு முன்னால் ஒரு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அதன் பிறகு அந்த அறையில் இருக்கக்கூடிய அனைத்து மின்சார விளக்குகளையும் அணைத்துவிட்டு இப்படி புருவ மையத்தை நோக்கி அமர்ந்த பிறகு நீங்கள் எந்த தெய்வத்தை அழைத்து மந்திர ஜபம் செய்ய நினைக்கின்றீர்களோ அந்த தெய்வத்தை மனதார ஒரு முறை வணங்கி அதன் பிறகு அந்த மந்திரத்தை உங்களுடைய காது கேட்கும் அளவிற்கான சத்தத்தில் உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்தால் உங்களுடைய உடலானது சிலிர்த்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கையானது பிறக்கும். அதாவது நீங்கள் ஏனோ தானோ என்று மந்திரம் ஜபம் செய்யக்கூடாது. உங்களுடைய காதிற்கு கேட்குமாறு அதிக சத்தத்துடனும் இல்லாமல் மெல்லிய சத்தத்துடனும் இல்லாமல் ஒரு பொதுவான சத்தத்துடன் உங்கள் காது கேட்குமாறு மந்திர ஜபம் செய்தால் உங்களுடைய உடலானது சிலிர்த்து தெய்வம் அங்கு வருவதனை நீங்கள் முழுமையாக உணரலாம். இப்படி நீங்கள் உணருவதனால் உங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை வரும். நம்மிடம் தெய்வம் வருகின்றது, நாம் முறையாக செய்கின்றோம் என்பதனை நீங்கள் நன்றாக உணரலாம். இதுதான் தெய்வத்தை அழைப்பதற்கு மந்திர ஜபம் செய்வதின் முதல் படியாக இருக்கின்றது. மற்ற விஷயங்களை அடுத்த பதிவிலோ அல்லது அடுத்தடுத்த பதிவிலேயோ பார்ப்போம். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு ஏதேனும் பதிவு தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.